அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், செவ்வாயினால் ஒரு பிரச்சனை. உங்கள் ஜாதகத்தில் செவ்வானால் ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், சார் எனக்கு ஏதோ ஏழரை இது பில்லி சூனியம் ஏவல் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய எதிராளிகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள், செவ்வாய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், செவ்வாய் தோஷம், செவ்வாய் நீசமாக இருக்கிறது, செவ்வாயோட லக்ன ராசியான மேசம் விருச்சிகம் இதில் பிறந்தவங்க, செவ்வாயோட நம்பரான ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள், பதினெட்டாம் தேதியில் பிறந்தவர்கள், இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் உண்டான வாழ்க்கைக்கு தேவையான அந்த தோஷங்களை நீக்கி அதிர்ஷ்டத்தை பெருக்கித் தரும் ஒரு வழிபாடு ஸ்தல விருட்சத்தை பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் பிறந்தது ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் விருச்சிக லக்னம், மேச லக்னம் ராசியிலோ லக்னத்திலோ பிறந்த நபர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குமார கோவில் அப்படின்னு கன்னியாகுமரியில் உண்டு. அந்த வேலிமலை குமாரசுவாமி ஆலயத்திற்கு சென்று, இது ஒரு பிள்ளையார்பட்டி மாதிரி, இதுவும் வந்து ஒரு குடைவரை கோவில், மலை மேலே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே தான் வள்ளியை திருமணம் செய்ததாக, முருகன் வள்ளியை திருமணம் செய்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. அப்போது இந்த நாம் சொன்ன டேட்டில் பிறந்தவங்க, செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் செவ்வாயின் லக்னமான விருச்சிக மேச லக்னத்தில் பிறந்த நபர்கள், குழந்தைங்களுக்கு அடிக்கடி நோய்வாய் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள், அவங்க எல்லாம் இந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தரும். என்ன வழிபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல் ச ஒரு சகோதர சகோதரிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், சார் வீடு கட்டணும் சார், இல்லை வீடு கட்டிட்டேன் சார், அந்த கட்டின வீட்டை கடனை வந்து கரெக்டாக செலுத்த முடியல, இல்லை கரெக்டாக செலுத்தி அந்த கடன்லேருந்து வெளிவரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த ஆலயத்திற்கு செல்லலாம். அதே போல் சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு கட்டுவாங்க, அந்த கடனை கட்ட முடியாமல் அந்த வீட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு வரும். அதுபோல் நடக்காமல் வீடு கட்டி அந்த வீட்டிலேயே நல்ல முறையில் மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய அமைப்பு. சார், நான் வந்து ரிஸ்கான பயணம், அடிக்கடி பயணம் போய் தொழில் செய்யக்கூடிய டிரைவராக இருக்கேன், இல்லை அடிக்கடி நான் என்னோடய தொழில் விஷயத்துக்காக பயணம் போகிறேன், அதில் ஒரு விபத்து, எந்த விபத்தும் ஏற்படாமல் இருக்கணும், அல்லது ஏற்கனவே விபத்தான நபர்களுக்கு அந்த விபத்திலிருந்து வெளிவந்து நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் இந்த குமாரக்கோவில் குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளிமலை குமாரசாமி ஆலயம் சென்று வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். தேவையில்லாமல் பக்கம் அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு எனக்கு சண்டை சச்சரவாகவே இருக்குது சார், எனக்கு என்ன பிரச்சனை பண்ணுறதுக்கு சிலர் வராங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், அதே போல் சமையல் தொழிலில் இருக்கக்கூடிய ஹோட்டல் வச்சு நடக்கக்கூடியவங்க, சமையல் தொழிலில் இருக்கக்கூடிய கேட்ரிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சமையலை தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள் இவங்களுக்கும், அதே போல் கடனுக்கு வட்டி மேலே வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், தேவையில்லாத துன்பங்கள் இருக்குது, பூமி மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, பாகம் பிரியலை, பூமி மனை பிரச்சனை இருக்குது, விவசாயத்தில் மேன்மைக்கு வரணும், விவசாய பூமி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே வந்து அதே போல் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்டது நடந்துக்கிட்டே இருக்குது, வழக்கு வந்துருமோன்னு பயமாக இருக்குது, வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எனக்கு ஃபேவராக சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே வேங்க மரம் அப்படிங்கிறது ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய ஆலயம் இது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தைங்களுக்கு வேங்க மர பாலில் பொட்டு வைத்து வைத்து விடுவது வழக்கமாக இருக்கும். தொட்டாங்குச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா வேங்க மர பால்னு சொல்லி விற்பாங்க, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த குறவர் சமூக மக்களிடமும் அது வந்து கிடைக்கும். அதுபோல் அந்த வேங்கை மரத்தையே ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இந்த குமாரக்கோவில். அதே போல் திருமண தடை, இந்த இடத்துல தான் வள்ளியை காதலித்து திருமணம் செய்யும் போது அந்த க வள்ளியை காதலிக்கும் போது முருகனை வள்ளியோட உறவினர்கள் தேடி வரும்போது அந்த முருகன் வேங்கை மரமாக உருவெடுத்து நின்றதாக ஒரு ஐதீகம் உண்டு. எனவே இந்த வேங்கை மர ஸ்தலத்திற்கு சென்று அந்த வேங்கை மரத்திற்கு நீரூற்றி அந்த வேங்கை மரத்திற்கு தினமும் நடைபெறக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு வருவது நாம் சொன்ன இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், மேலும் இந்த எண் மற்றும் விருச்சிக லக்ன மேச லக்ன ராசி நபர்களுக்கு மிக சிறப்பான தீர்வை தரும். அதே போல் நாம் சொன்ன மாதிரி இந்த சண்டை சச்சரவு, சகோதர பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், திருமண வழியில் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம என்னென்ன விஷயங்களுக்கு சொன்னோமோ அந்த பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள்.
உங்களுக்கு மிகச் சிறப்பாக அதில் ஒரு நல்லதொரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் இந்த ஆலயத்தில் கஞ்சி தர்மம் அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை நாட்களில் பூஜை செய்து அந்த கஞ்சியை வந்து தானம் கொடுப்பார்கள். அந்த கஞ்சியை வாங்கி குடித்தாலும் உடலில் தேவையற்ற நோய்த்தன்மைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. சார் என்னென்னு தெரியாமல் நோய் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த கஞ்சி தர்மத்தில் கலந்து கொண்டு அந்த கஞ்சியை வாங்கி குடித்து வந்தால் நோய் நீங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனைகள், தொழுநோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வருவது சிறப்பு. அதே போல் ஏதாவது ஒரு ஒரு துஷ்ட சேஷ்டைகள் இருக்குது சார், இவன் வந்து ஏதோ ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு துஷ்ட சேஷ்டையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு டவுட் இருக்குன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வேங்கை மரத்தில் சில பரிகாரங்கள் செய்தால் மிகச் சிறப்பான கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அது இருக்கும். அதே போல் வேங்கை மரத்தில் பல்வேறு வழிபாட்டு பரிகாரங்கள் உண்டு. நீங்கள் இதை வந்து முறையாக நீங்கள் அந்த ஆலயத்தில் போய் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா மிகச்சிறப்பாக செவ்வாயினால் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி அந்த தோஷங்களே அனைத்தும் உங்களுக்கு யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. பொதுவாக இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், நாம் சொன்ன பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு விருச்சிக லக்ன ராசி, மேச லக்ன ராசி, செவ்வாயினால் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், சகோதர வர்க்கத்துடன் பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா என்னென்ன நெகட்டிவ் பிரச்சனைகள் சொன்னவர்கள் அனைத்து அனைத்து நபர்களும் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் கொஞ்சம் தேவையற்ற பொருட்களை, அசைவங்களை தவிர்ப்பது சிறப்பு. நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அசைவங்களை சாப்பிட்டு கொண்டே வந்தால் இந்த செவ்வாயினுடைய கிரக சக்தியில் பாதிப்பு ஏற்பட்டு அதனால் சில அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எனவே அதனை தவிர்த்து விட்டு நீங்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று முறையாக வழிபாடு செய்து வருவதும், அதேபோல் வீட்டிலேயே கூட முறையான வேங்கை மரப்பால், நீங்கள் நிறையா வந்து டூப்ளிகேட்டும் இருக்குது, அப்போ முறையான வேங்கை மரப்பாலை கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றவாறு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எந்த நாளில் பண்ணணும், எந்த நட்சத்திரமும் நாளும் சேர்ந்தால் சிறப்பு, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அது மாறுபடும், எந்த திசையில் வைத்து அதை செய்தால் சிறப்பு அப்படிங்கிற கணக்கெல்லாம் உண்டு. அதை அனுசரித்து நீங்கள் செய்து வந்தால் அல்லது இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வந்தாலும் உங்களுக்கு மிர மிகச் சிறப்பாக இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சார், ஒரு வாகன தொழில் செஞ்சிட்ருக்கிறேன், ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்கேன், பஸ் சம்மந்த இது செஞ்சிட்ருக்கேன், அது ஒரு விபத்து இல்லாமல் ஓடணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவதும், இந்த ஸ்தல விருட்சங்கள், அந்த ஸ்தல விருட்சத்துக்குன்னே ஸ்பெஷல் பூஜை நடைபெறக்கூடிய ஆலயங்கள் இதெல்லாம், இது மாதிரி பல்வேறு விதமான ஆலயங்கள் உண்டு. அதை அறிந்து நீங்கள் சென்று வழிபாடு செய்து வந்தாலும் டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கவங்களுக்கு விபத்து நடக்காமல் இருக்கும். அதில் திருமுருகன் பூண்டி, அங்கே அந்த திருமுருகன் பூண்டியில் ஒரு ஸ்பெஷல் பூஜை செஞ்சீங்கன்னாலும் அதற்கு ஒரு குறிப்பிட்ட முறைகளில் பூஜை செய்யும் முறைகள் உண்டு. அதுவும் விபத்தை நீக்கி தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுபோல் இந்த ஆலயமும் வந்து உங்களுக்கு விபத்து இல்லாமல் அந்த டிரான்ஸ்போர்ட் தொழில்னால், சார் டிரான்ஸ்போர்ட் தொழில் நடத்துகிறேன், வருமானமே கொஞ்சம் குறைவாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அந்த தொழில் நடந்து நல்ல லாபகரங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த ஆலயத்திற்கு போய் சென்று வழிபாடு செய்யுங்கள். அந்த கஞ்சி தர்மத்தில் கலந்து கொண்டு இருப்பவர்கள் மட்டும் வெள்ளிக்கிழமை நாட்களில் செல்லுங்கள். மற்ற நபர்கள் உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்ற அமைப்பில் செவ்வாய்க்கிழமை நாளில் பொதுவாக போகலாம். அதே போல் உங்கள் செவ்வாய் போய் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த ராசியில் இருக்குதுங்கிறத பொறுத்து செலக்ட் பண்ணியும் போகலாம். ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணி போகிறதுங்கிறது ஒரு புறம், பொத்தாம் பொதுவாக கூட நீங்கள் ஒரு முறை அந்த ஆலயத்திற்கு உங்களுக்கு எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது சென்று வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுக்கு மிகச்சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும் என்று கூறி, அதே போல் உங்களுடைய கல்வி ஸ்தானத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா பையன் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் இது போன்ற வழிபாடுகளை செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். அதே போல் உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னாக்கா, சார் பையன் ஒரு காலேஜுக்கு போகணும், உயர்கல்வி படிக்கணும், அதில் ஒரு தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இது போன்ற வழிபாடுகளை செய்தாலும் அந்த தடங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு. அந்த இந்த பிரீத்தியை செய்கிறப்ப அது சம்பந்தப்பட்ட அந்த உயர்கல்விக்கு சம்பந்தப்பட்ட ஆலோசனை உங்களை தேடி வரும். அந்த காலேஜ் உங்களுக்கு நல்ல காலேஜ், இந்த காலேஜில் சேருங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆலோசனை கிடைச்சி அந்த காலேஜில் அதிர்ஷ்டவசமாக சீட்டு கிடைச்சி நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த வேங்கை மரத்திற்கும் செவ்வாய்க்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இந்த சூட்சும விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் மேன்மையடைய வேண்டும். அதற்கு உங்களுடைய குலதெய்வமும் முன்னோர்களின் ஆசியும் அந்த முருகப்பெருமானின் வேங்கை மரமே முருகனாக நிற்கக்கூடிய இந்த ஆலயத்தின் அந்த முருகப்பெருமானின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.